இது சாதாரண கதையல்ல. இது ஐயப்பன் தர்மசாஸ்தா பிறப்பின் தெய்வீக வரலாறு. மகிஷி என்ற இரத்தபீஜ சக்தி கொண்ட அசுரியை அழிப்பதற்கு ஒரு விசேஷ பிறப்பு தேவைப்பட்டது. அதற்காகவே மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரம் மற்றும் இறைவர்களின் அரசன் சிவபெருமான் இருவரின் தெய்வீக சக்தி இணைந்து ஒரு குழந்தையை உருவாக்கினார்கள். அந்த தெய்வீக குழந்தைதான் மணிகண்டன். பின்னர் நாம் வழிபடும் சுவாமி ஐயப்பன். அவரது கழுத்தில் தொங்கிய மணி, கோல்டன் பெல், அவரது வருகையை உலகமே அறியச் செய்தது. பந்தளத்தின் மன்னர் ராஜசேகரன் அடுத்த வாரிசு இல்லாமல் தவித்தார். அதே சமயம் காடுகளில் பிரகாசமாக கிடந்த ஒரு குழந்தையை கண்டார். அது ஒரு சாதாரண குழந்தை இல்லை. அவரை தொட்டவே அரசரின் மனம் அமைதி அடைந்தது. அந்த குழந்தையையே அரசர் அரண்மனைக்கு கொண்டு வந்து ஐயப்பன் என்று பெயரிட்டார். ஐயப்பன் வளர்ந்த விதம் அரண்மனையிலிருந்து மலைக்குச் செல்லும் புலிகளுடன் நட்பு கொள்ளும் வகையில் இருந்தது. அவர் யோகத்தில் சிறந்தவர், அம்பு வீச்சில் அபாரமானவர், மனம் தூய்மையானவர், தர்மத்தையே உயிர் என்று வைத்தவர். அந்த வயதிலேயே அரசை காக்கும் தெய்வீக சக்தியாக வளர்ந்தார். ஒரு நாள் மகிஷி என்ற அசுரி பிரபஞ்சத்தையே அச்சுறுத்த ஆரம்பித்தாள். அப்போதுதான் ஐயப்பன் தனது உண்மையான தெய்வீக சக்தியை காட்டினான். பெரும் போரில் மலைகளை நடுங்க வைக்கும் சத்தத்தோடு மகிஷியை அழித்து தேவர்களின் பேரதிர்ச்சியில் பிரபஞ்சத்தை மீண்டும் சமநிலையில் வைத்தார். அந்த தருணத்தில் உலகம் உணர்ந்தது, ஐயப்பன் ஒரு அரச இளவரசன் மட்டுமல்ல, தர்மசாஸ்தா. ஐயப்பன் மகிஷி வதத்திற்கு பிறகு ஒரு தெய்வீக கோயில் கட்ட வேண்டும் என்று கூறினார். அந்த இடம் அருவிகள் ஒலிக்கும், மலைகள் மங்கும், தெய்வீக ஆற்றல் நிரம்பிய சபரிமலை. ஐயப்பன் கூறினார், எனக்கு வருகிறவர் எல்லோருமே சமம். அவர்கள் எந்த சாதி, மதம், மொழி என்றாலும் அவர்கள் மாலா சாத்தி வந்தால் நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். அதனால்தான் சுவாமி தரிசனம் செய்யும் போது அனைவரும் ஒரே மாதிரி கருப்பு உடை, நாற்பத்து ஒன்று நாள் விரதம், இறைச்சி, மதுவிலக்கு, ஐயப்பா சரணம் சொல்கிறார்கள். ஐயப்பன் அனைவருக்கும் ஒன்றே சொல்கிறார், தர்மமே என் மூச்சு. ஐயப்பன் கதையின் ஒவ்வொரு அடியிலும் ஒரு பாடம், தர்மம் நிலைக்க வேண்டும். அதற்காக நாம் எதை விட்டுக் கொடுதலும் பரவாயில்லை. அதனால்தான் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் சபரிமலைக்கு செல்கிறார்கள். அவர் அனைவரையும் சேர்த்துக் கொள்ளும் தெய்வம். சுவாமியே சரணம் ஐயப்பா.